ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எதிர்நீச்சல் குடும்பத்தில் இப்போது ஒரு பெரிய பிரச்சனை வந்துக்கிட்டு இருக்கு. அதாவது எப்போவுமே வந்து விஷமத்தனமாக யோசனை பண்ணுற நம்ம குணசேகரன் இப்போ கொஞ்ச காலமாக அடக்கி வாசிக்கிறாரு. இவர் அடக்கி வாசிக்கிறதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஒளிஞ்சிருக்கு. இவர் புலி பாயறது பதுங்கிறதுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஜனனி எல்லாம் யோசனை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா இந்த ஆள் வந்து இவ்வளவு பொறுமையாக போகக்கூடிய ஆள் கிடையாது, இவ்வளவு பொறுமையாக போறாருன்னா இவர் ஏதோ ஒரு பெரிய பிளானோட தான் இருக்காருன்னு சொல்லி எல்லாரும் டவுட் பண்றாங்க. ஏன்னா நேற்று என்ன நடந்துச்சுன்னா, கோயிலில் இவர் முக்கியமான கமிட்டி பொறுப்பில் இருந்தார். ஆனால் இப்போ குணசேகரனை அந்த கோயில் நிர்வாக பொறுப்புலேருந்து தூக்கிட்டாங்க. காரணம் என்னன்னா, சொந்த மகளையே இது போல் கடத்தி கொடுமைப்படுத்தினது, அந்த வீட்டு பெண்களை அடிமைப்படுத்தினது, அந்த வீட்டு பெண்கள்லாம் வந்து இவரை மதிக்காமல் வெளியே போனது, பத்தாத குறைக்கு குணசேகரன் ஜீவானந்தங்க அவர் ஒய்ஃபை கொன்னுட்டு கொலகாரங்கிற பேரோட சுற்றிக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் வச்சுக்கிட்டு ஜெயிலுக்கு போயிட்டு வந்த குணசேகரனை எப்படி கோயில் நிர்வாகத்தில் ஒரு பொறுப்பில் வைப்பீங்க, அவரை உடனடியாக தூக்குங்கன்னு சொல்லி எஸ்கேஆர் எல்லாருமே சேர்ந்து முடிவு பண்ணிட்டாங்க. அதனால் வந்து குணசேகரன் கோயிலுக்கு போகும்பொழுது அந்த இடத்துல பயங்கரமாக அசிங்கப்படுத்துறாங்க. ஏய் குணசேகரா, உனக்கெல்லாம் மான மரியாதை இருக்காடா, நீ எல்லாம் வேட்டியை கட்டிட்டு வரியே, பேசாம சேலையை கட்டிட்டு வா, உன் வீட்டு பெண்கள்லாம் உன்னை மதிக்காம தெரு தெருவா சுத்துறாங்க, லாட்ஜ் லாட்ஜா தங்குறாங்க, இதெல்லாம் உன் வெக்கமா இல்லையா உனக்கு? பத்தாதுக்கு உன் தங்கச்சி ஆதிரை வேற கல்யாணம் பண்ணாம எங்க வீட்டில் வந்திருக்கா, நீ அவளை ஓட்டி விட்டுட்டேன்னு சொல்லி பயங்கரமா ஒரு ஆம்பளையை எந்த அளவுக்கு அசிங்கப்படுத்தக்கூடாதோ அந்த அளவுக்கு பயங்கரமா அசிங்கப்படுத்தியும் நம்ம குணசேகரன் அமைதியா உட்கார்றதை பார்த்தா கண்டிப்பா இதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வெடிக்க போகுது, குணசேகரன் ஒரு பயங்கரமான பிளானோட தான் காத்திருக்காருன்னு சொல்லி எல்லாருக்குமே தெள்ள தெளிவா புரியுது. அரசு எஸ்கேஆர் எல்லாம் சேர்ந்து குணசேகரனை பயங்கரமா அசிங்கப்படுத்தும் பொழுது குணசேகரனுக்கு தம்பிகளா இருக்கக்கூடிய கதிர், சக்தி, ஞானம் மூணு பேரும் தான் பயங்கரமா துள்ளுனாங்க. அவங்கள அடிக்க ஓடுனாங்க. எப்படா எங்க அண்ணனை அசிங்கப்படுத்தி பேசுவ, நீ வந்து இப்படி பேசக்கூடாது, எங்க அண்ணன் இந்த ஊர்லேயே பெரிய ஆளு, அவர் அசிங்கப்படுத்தி பேசுற அளவுக்கு உனக்கு துளிர் விட்டுடுச்சா, உன்னை வெற்றாம் பாடுறான்னு சொல்லி கதிர் பாஞ்சு பாஞ்சு அடிக்க ஓடுறதை பார்த்து நம்ம குணசேகரன் ஒண்ணுமே பேசாம அமைதியா உட்கார்ந்துருக்காரு. இதெல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்த நம்ம ஜனனி, ஈஸ்வரி, நந்தினி, ரேணுகா எல்லாரும் ஒரு முடிவுக்கு வராங்க, மிரண்டு போறாங்க. என்ன நம்ம குடும்பத்தையே அசிங்கப்படுத்துறான், ஆனாலும் இந்த ஆள் ஒண்ணுமே பேசாம அமைதியாக உட்காந்துருக்காருன்னு சொல்லி இவங்க எல்லாம் யோசனை பண்றதை பார்த்தா கண்டிப்பா குணசேகரன் ஒரு பெரிய பிளானோடு தான் காத்திருக்காருன்னு சொல்லி நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. இருந்தாலும் பார்க்குற ஆடியன்ஸ் எல்லாம் ச்சே, ஒரு குடும்பத்தையே இந்த அளவுக்கு அசிங்கப்படுத்துறானுங்க, இந்த பொம்பளை வீட்டை விட்டு வெளியே போயிட்டாளுங்க, லாட்ஜ் லாட்ஜை தங்குறாங்கன்னு சொல்லும் பொழுது இவங்கெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்களே, நேராக போயிட்டு ஏய் என் குடும்பத்தில் ஆயிரம் இருக்கும், அதை பேசுறது நீங்க யாரா, பொது இடத்துல அதுவும் கோயிலில் வச்சு எங்களை அசிங்கப்படுத்தி பேசுறீங்க, என் குடும்பத்தை அசிங்கப்படுத்தி பேசுறீங்கன்னு சொல்லி அவங்க போய் கேட்டிருக்கணும். இருந்தாலும் அவங்க வேடிக்கை பார்த்து நிற்கக்கூடாதுன்னு சொல்லி நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஏன்னா ஜனனி கூட துடிச்சாங்க, இப்போ வாக்கா போய் கேட்கலாம், அவங்க நம்மளை வச்சு நம்ம குடும்பத்தை அசிங்கப்படுத்துறாங்கன்னு சொல்லி ஜனனி துடிக்கும் போது கூட நம்ம ரேணுகா நந்தினியா, ஏ ஜனனி உனக்கு தெரியாதா, இப்போ நீ அங்கே போய் பேசுனா பிரச்சனை பெரிய பெருசாயிடும், அவங்க சும்மா இருக்க மாட்டானுங்க, அதனால நீ சும்மா இருன்னு சொல்லி ஜனனியை வந்து எல்லாம் அடக்கி வச்சாங்க. இருந்தாலும் எல்லா பெண்களும் போயிட்டு அந்த இடத்துல அவங்க குடும்பத்தை அசிங்கப்படுத்தி பேசும்பொழுது அவங்கள்ட்ட என் குடும்பத்தில் ஆயிரம் நடக்குண்டா, நீங்கள் அதை பேசக்கூடாது, பேச வேண்டிய விஷயத்தை பேசுங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அவங்க சப்போர்ட் பண்ணியிருந்தா கண்டிப்பாக சரி ஓகே இவங்க குடும்பத்தையும் விட்டு தரல, அதே டைமில் நம்ம கொள்கையிலும் கொள்கையிலையும் விடாபடியா இருக்காங்கன்னு சொல்லி எல்லாரும் பாராட்டுவாங்க. ஆனா இவங்க ஒரு மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டாங்க அந்த இடத்துல. வீட்டுக்கு போன குணசேகரன் அங்க பயங்கரமா ஆக்ரோஷமா யாருக்கிட்டையும் பேசாம விசாலச்சம்மா பெரியவனேன்னு சொல்லி ஓடி வராங்க. அவங்கள கூட கண்டுக்காம ஒரு கட்டத்துல அம்மானு கூட பார்க்காம தள்ளி விட்டுட்டு நேரா மாடிப்படி ஏறி மேலே போயிட்டாரு. இதை பார்த்த உடனே விசாலச்சம்மா ஆடி போறாங்க. என்னடா என் பெரிய புள்ள ஒரு நாளும் இப்படி பண்ண மாட்டானே, அம்மானு சொல்லி எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அம்மா கூப்பிட்டனா நின்று பேசுவானே, நான் இப்ப கூப்பிடுறேன் என்னை இடிச்சு தள்ளிட்டு போறானேன்னு சொல்லி விசாலச்சம்மாவும் மிரண்டு போய் நிற்கிறாங்க. பின்னாடியே வந்த கதிர் சக்தி ஞானத்துக்கிட்ட, டேய் என்னடா ஆச்சு, பெரியவன் ஏன்டா அப்படி இடிஞ்சு போய் போறான், என்ன நடந்துச்சுன்னு சொல்லும் பொழுது எல்லாரும் அங்க கோயிலில் நடந்து சொல்றாங்க. நம்ம குடும்பத்தையே அசிங்கப்படுத்தி பேசிட்டாங்கம்மா, நம்ம பொம்பளைங்களாம் நமக்கு அடங்கல, வீட்டை விட்டு வெளியே போயிட்டாளுக, லாட்ஜ் லாட்ஜ தங்குறாங்க, பத்தாத குறைக்கு நாலு பேரும் சேர்ந்து போய் ஜீவானந்த வீட்டில் தங்கியிருக்காங்கன்னு சொல்லி எங்களை கேட்கக்கூடிய வார்த்தை கேட்டு நாங்களாம் ஆம்பளைங்க கிடையாது, இனிமே கோயிலுக்கு வந்தாலும் வெளியே வந்தாலும் சேரீ கட்டிட்டு வாங்க, மீசையை மலிச்சு விட்டு வாங்கன்னு சொல்லி அசிங்கப்படுத்துறாங்க, அண்ணனுக்கு பெரிய அவமானமா போச்சுன்னு சொல்லி கேள்விப்படவும் விசாலச்சம்மா இடிஞ்சு போறாங்க. இந்த வீட்டுக்கு மருமகளா வந்த பொம்பளைகளால இந்த வீட்டு ஆம்பளைங்க இன்னும் எவ்வளவுதான் அசிங்கப்பட போறாங்களோ அவமானப்பட போறாங்களோ தெரியலையே, தாயி நீ தான் காப்பாற்றணும் தாயின்னு சொல்லி நம்ம மீனாட்சி அம்மா கிட்ட வேண்டதை பார்த்து கதிர் பொங்கி எழுறாரு. உடனே வீட்டில் உள்ள ஒரு வீச்சரவை எடுத்துக்கிட்டு நான் இப்போ போயிட்டு அந்த எஸ்கேஆர் அந்த அரசு ரெண்டு பேர்த்தையும் வெட்டி போடுறேன், அந்த குள்ளப்பையா என்ன பேச்சு பேசுறான், அவனை ஒரு அடி தாங்க மாட்டான், அவன் அவன் ஏன் எம்பி எம்பி அடிக்க வரான், என்ன ஏறி ஏறி அடிக்க வரான், நான் பார்த்துட்டு சும்மா நிற்கிறேன், விட மாட்டேன்னு சொல்லி வீச்சருவை எடுத்துக்கிட்டு கிளம்பும்போது சக்தி தடுத்து நிறுத்துறாப்புல. இங்க பாரு கதிர், முட்டாள்தனமா எதுவும் பண்ணி அண்ணனை பிரச்சனையில மாட்டி விடாத, நீ போயிட்டு அவனை வெட்டி போட்டினா நேராக போலீஸ் வந்து அண்ணனை தான் தூக்கிட்டு போவாங்க, புரியுதா, அவர் பரோல்ல வந்திருக்காரு, உனக்கு புரியுதா இல்லையான்னு சொல்லும் பொழுது, ஏய் வாய மூடுறா, அவன் இவன் இஷ்டத்துக்கு பேசுவான், நான் பார்த்துட்டு சும்மா இருக்கணுமா, நம்ம குடும்பத்தை அசிங்கப்படுத்தி பேசியிருக்கானுங்க, என்னாலும் பரவாயில்ல நான் வெட்டியே தீர்வுன்னு சொல்லி கதிர் வந்து வானத்துக்கும் கீழே குதிக்கும் பொழுது நம்ம விசாலச்சம்மா ஓங்கி அடிக்கிறாங்க. கதிர் அறிவு இல்லையா அவனுக்கு, உனக்கு புத்தி இல்லையா, அவன் சொல்றதை கேளுடா, நீ பாட்டுக்கு எதுவும் பண்ண போயிட்டு அவன் கடைசியில் போலீஸ் வந்து என் மூத்தவனை தான் தூக்கிட்டு போவாங்க, உங்க அண்ணனை தான் தூக்கிட்டு போவாங்க, புரியுதா, உனக்கு புரியலையான்னு சொல்லும் பொழுது கதிர் வந்து ஒரு வழி ஒரு வழி ஆஃப் ஆகுறாரு. இதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு யோசிங்கிறான்னு சொல்லும் பொழுது மேலே என் புள்ள போயிருக்கான், பெரியவன் போயிருக்கான், அவன் இந்த அளவுக்கு உடஞ்சி போய் நீ பார்த்ததே இல்லை, எதுவும் பண்ணிக்க போறான்டா போய் பாறான்னு சொல்லும் பொழுது ஞானம் சொல்றாரு, அம்மா எங்கள்கிட்ட எங்களுக்கு பேச தகுதி இல்லைம்மா, அண்ணனுக்கு இப்படி ஒரு அசிங்கம் நடந்தது பார்த்து நாங்கள் சும்மா நின்றுட்டோம், எங்களால் ஒன்றும் பண்ண முடியல, இருந்தாலும் நாங்கள் சொன்ன அண்ணன் கேட்க மாட்டாரு, நீ போமான்னு சொல்லும் பொழுது விசாலச்சம்மா பதறி கொண்டு மேலே ஓடுறாங்க. ஆனால் அங்கே மேலே நடந்த விஷயத்தை பார்த்தா உண்மையாலுமே பயங்கரமாக இருக்குது. ஏன்னா மேலே பெரியவனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலன்னு சொல்லி அங்கே போகும் பொழுது நம்ம குணசேகரன் என்ன பண்றாருன்னா விஷம் குடிக்க போறாரு. அந்த விஷம் குடிக்க போற குணசேகரனை தான் பார்த்துருக்கும் ஒழிய திடீர்னு பார்த்தா விசாலச்சம்மா விஷம் குடிச்சிட்டாங்கன்னு சொல்லி அங்கிருந்து குணசேகரன் கத்திக்கிட்டு வராரு. டேய் ஓடி வாங்கடா, அம்மா விஷம் குடிச்சிட்டாடான்னு சொல்லும் பொழுது எல்லாரும் பதறிட்டு ஓடுறாங்க. நமக்கு ஒரு டவுட் இருக்கு, உண்மையாலுமே விசாலச்சம்மா தான் விஷத்தை எடுத்து குடிச்சிட்டாங்களா, இல்ல குணசேகரனே அம்மா வாயில விஷத்தை ஊத்தி விட்டாரான்னு சொல்லி நமக்கு ரொம்ப சந்தேகம் வருது. காரணம் என்னன்னா குணசேகரன் வந்து ஒரு பிளான் போட்டாரு. அதாவது இந்த வீட்டு பொம்பளைங்க அவள் இஷ்டத்துக்கு ஆறாளுகளை நான் ஜெயிலுக்கு மறுபடியும் போகிறதுக்குள்ள அவளுகளை இந்த வீட்டிலேயே முடைக்க போறனா இல்லையா பாருன்னு சொல்லி சவால் விட்டாரு. அந்த சவாலின் அடிப்படையில் தான் இப்போ அம்மா வாயில விஷத்தை ஊற்றி விட்டு அவங்க உயிருக்கு போராடி இருக்கும் பொழுது கண்டிப்பாக நாலு மருமகளும் ஓடி வருவாளுக. அதுக்கப்புறம் இந்த வீட்டிலேயே அவளை முடைக்க போடலான்னு சொல்லி பிளான் போட்டு தான் விஷாலட்சம்மா வாயில நம்ம குணசேகரனை விஷத்தை ஊற்றி விட்டாரா அப்படிங்கிற மாதிரி கதை போகுது. விஷாலட்சம்மா தன் குடும்பத்துக்கு நடந்த அவமானத்தை பொறுத்துக்க முடியாம அவங்க விஷம் குடிச்சு தற்கொலைக்கு முன் முயன்றுட்டாங்க அப்படிங்கிற விஷயம் காட்டு தீ போல பரவும். இந்த விஷயம் அந்த நான்கு மருமகள் காதுலயும் விழுகுது. உடனடியா நான்கு மருமகளும் அடிச்சு பிடிச்சி வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தா விஷாலட்சம்மா மயங்கி கிடக்குறாங்க. இவங்க ஏன் விஷம் குடிச்சாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் கேள்வி கேட்கும் பொழுது, உங்களால தாண்டி விஷம் குடிச்சாங்க, தேவையில்லாம நீங்க வீட்டை விட்டு வெளியே போனீங்க, கண்டவெல்லாம் கண்டவன் மாதிரி பேசுறான், எங்க அண்ணன் அவமானப்படுத்தி பேசிட்டான், என் குடும்பத்தை அவமானப்படுத்தி பேசிட்டான், உங்களால இப்ப எங்க அம்மா குடும்பத்துக்கு அவமானம் வந்துருச்சுன்னு சொல்லி தாங்க முடியாம விஷத்தை குடிச்சிட்டாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல குணசேகரன் நாடகம் போட்டுட்டு இருக்காரு. இதை நம்பி அந்த வீட்டு பெண்கள்லாம் கதறி கதறி அழுவுறாங்க. அத்தை இனிமே இந்த வீட்டை விட்டு போக மாட்டான் அத்தை, நீங்க எழுந்துருங்க, நான் இங்கே தான் இருப்பேன்னு சொல்லி நாலு மருமகளும் அழுகிறத பார்த்து குணசேகரன் வேடிக்கை பார்க்கறாரு. இதுக்கு தாண்டி நான் ஆசைப்பட்டேன், உங்களை இந்த வீட்டில் முடக்கி போடுறனா இல்லையா பாரு சவால் எடுத்தேன்ல, எங்க அம்மா வாயில நானே விஷத்தை ஊற்றி விட்டு இப்போ அவங்களுக்கு உயிருக்கு போராடிட்டு இருக்கும் பொழுது நீங்க எப்படியும் ஓடி வருவீங்க, இனிமே நீங்க எங்கேயும் போக மாட்டீங்க, எங்க அம்மா காலடியிலே கிடப்பீங்க, இந்த வீட்டில் இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம குணசேகரன் திட்டம் போட்டிருக்காரோ அப்படிங்கிற மாதிரி நமக்கெல்லாம் சந்தேகம் அள்ளி தருது. ஆனா இந்த இடத்துல ஜனனிக்கு லைட்டா டவுட் வரும். இவங்க விஷம் குடிக்கிற ஆள் கிடையாதாச்சே, என்னதான் இருந்தாலும் அவங்க நம்மள்ட்ட எதிர்த்து போராடுவாங்க, நம்மளை திட்டுவாங்க, நம்மளை தான் அடிமைப்படுத்துவாங்க. ஆனா இந்த அளவுக்கு கோழைத்தனம் கிடையாது நம்ம அத்தை, இதுல ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்கு. ஏன்னா குணசேகரன் எவ்வளவு அசிங்கத்தையும் தாங்கிக்கிட்டு அமைதியா இருக்கானா அவருக்குள்ள ஏதோ ஒரு மிருகத்தனமான திட்டத்தை போட்டு வச்சிருக்காரு, அதுல முதல் பலி நம்ம அத்தை ஆயிட்டாங்கன்னு சொல்லி ஜனனி நந்தினி எல்லாமே கொஞ்சம் டவுட் போடுவாங்க. இருந்தாலும் விசாலச்சம்மா கண் முழிச்சாதான் இது தானாவே விஷத்தை எடுத்து குடிச்சனா இல்ல நம்ம மூத்தவன் தான் வாயில விஷத்தை ஊத்தி விட்டானா அப்படிங்கிற மாதிரி சில உண்மைகள் வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் விஷாலட்சம்மா கண்ணை முழிச்ச உடனே நம்ம குணசேகரன் வந்து நேரடியாக போய் பார்ப்பாரு. இங்க பாருமா, தயவு செஞ்சு இந்த உண்மையை வெளியே சொல்லாத, நான் தான் உன் வாயில விஷத்தை ஊற்றி விட்டேன் அப்படிங்கிற உண்மையை சொல்லக்கூடாது, புரியுதா? ஏன்னா நீ அப்படி சொன்னா இந்த வீட்டு மருமகள் மறுபடியும் வெளியே ஓடிடுவாங்க, நான் அவளை இங்கே அடக்கி போடணும், நீ தானே ஆசைப்பட்ட அவளை இங்கே இருக்கணும்னு சொல்லி, எனக்கு வேற வழி தெரியலம்மா, அதனால தான் உன்னை நான் யூஸ் பண்ணிட்டேன்னு சொல்லி நம்ம விஷாலட்சம்மாவை குணசேகரன் ஆஃப் பண்ணாலும் ஆஃப் ஆஃப் பண்ணலாம். இப்போதைக்கு குணசேகரனோட திட்டம் என்னன்னா, நாலு மருமகளும் வீட்டில் இருக்கணும், தன்னுடைய மகன் தர்ஷன் கல்யாணத்தை நம்ம நினைச்ச மாதிரி முடிக்கணும், அதுக்கப்புறமா ஜெயிலுக்குள்ள போகணுங்கிறதான் அவர் திட்டம். இப்போ அவர் போட்ட திட்டத்தின்படி தான் நடந்துகிட்டு இருக்கு. விசாலட்சம்மா தானாவே விஷத்தை குடிக்கல, குணசேகரன் தான் அவங்க வாயில விஷத்தை ஊற்றி விட்டாங்க அப்படிங்கிறது கூடிய சீக்கிரம் நிரூபணம் ஆகும். அதுக்கு பிறகுதான் நம்ம விசாலட்சம்மே நம்ம புள்ள இவ்வளவு பேர் கொடுமைக்காரனா இருந்தாலும் அவனுடைய மானத்தை காப்பாத்துறதுக்கு நம்ம உயிர் போனாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி அவங்க தன் மகனுக்காக சில விஷயத்தை விட்டு கொடுத்து போனாலும் போவாங்க.
வீட்டு மருமகள் நாலு பேரையும் குணசேகரன் அடக்கி வைக்கிறதுக்கு அவர் போட்ட சக்கர வியூகம் தான் இந்த வியூகம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக குணசேகரன் வின் பண்ணுவாரா இல்லை அந்த வீட்டு மருமகளை வின் பண்ணுவாரான்னு சொல்லி நம்ம போக போக பார்க்கலாம். இந்த வீடியோவை பற்றி உங்கள் கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. மீண்டும் எதிர்நீச்சல் குடும்பத்தில் என்னென்ன சம்பவம் நடக்கும், என்னென்ன சம்பவம் நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு உடனுக்குடன் தெரிய வேண்டுமென்றால் நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்தடுத்த எபிசோடில் தொடர்ந்து சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.